நான் எடுத்திருக்கிற அந்த சார் தான் வந்து கேட்டாரு, என்ன சமீபத்துல வாசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் நான் போன வாரத்துல இதுல தேன்கனி கோட்டையில வந்து பா வெங்கடேசன் சார் வந்து ஒரு 2 நாள் புரவி கூடுகை ஒன்று ஒருங்கிணைச்சாரு. அதுல வந்து விஜயராவணன் அப்படிங்கிற அந்த ஒரு நண்பரை பார்த்தேன். அப்புறம் அவர் பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்தேன். அந்த புத்தகம் தான் இப்போ சமீபத்துல வாசிச்சுட்டு இருந்தது. அவரு செந்தில் சார் வந்து கேட்டோன்னே சரி இந்த புத்தகத்தையே பேசலாம் அப்படிங்கிறதுக்காக அது, அதனால சரி இந்த புத்தகத்தையே பேசலாம்னு எடுத்து விட்டது. இது என்னன்னா இரட்டை இயேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை தொகுப்புன்னு வச்சுங்களேன். மொத்தம் ஒரு 6 கதைகள் இருக்கு. போன இது புக் ஃபேருக்கு தான் வந்து 2024 புக் ஃபேர்ல எதிர் வெளியீட்டுல இந்த தொகுப்பு வந்திருக்கு. விஜயராவணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருநெல்வேலிக்காரரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில பாளையங்கோட்டைக்காரரு. அவர் வந்து ஒரு இது மெக்கானிக் என்ஜினியர், ஒரு இது ஆட்டோமொபைல் இன்ஜினியர் போல இருக்கு. அதனால அவருக்கு என்னன்னா நிறைய வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து போய் கம்பெனியில வேலை செஞ்ச அனுபவம்லாம் இருந்திருக்கு. 2019ல இருந்து எழுதிட்டு இருக்காரு. முதல் தொகுப்பு வந்து நிழற்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை தொகுப்பு சால்ட் பதிப்பகம் மூலமா வந்திருக்கு. அடுத்து இந்த வருஷம் வந்து ஒரு இந்த இரட்டை இயேசுங்கிற இந்த சிறுகதை தொகுப்பும், அப்புறம் அதே சால்ட் பதிப்பகத்து மூலமா பச்சை ஆமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுநாவலும் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இது வரைக்கும் ஒரு 3 தொகுப்பு வந்திருக்கு. இந்த இவருடைய கதை உலகம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, இவரு பெரும்பாலான இவருடைய கதை உலகங்கிறது வெளிநாடுகள்ல நிகழ்றதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ அது ஏன் அப்படி எடுத்துக்கிட்டாங்க, அது அவருடைய சுதந்திரம் இல்லையா அது. ஆனா இவரு இந்த வெளிநாடுகள்ல எடுத்துக்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம புலம்பெயர்ந்து போறவங்க இருக்காங்க இல்லையா, இப்ப ஈழ தமிழர்களே இருக்காங்க, அவங்க புலம்பெயர்ந்து போறாங்க. போயிட்டு இப்ப இங்க இருக்கிற சிக்கல்கள் ஓகே தான், ஆனா அங்க புலம்பெயர்ந்து போற நாட்டுக்குள்ள அவங்க பாக்குற மனிதர்கள் அங்க அவங்க தங்களை எப்படி உணர்றாங்க அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலான கதைகளை நான் வாட்ச வரைக்குமே வெளிப்படவே இல்லை. அதை வந்து ஏதோ பெரும்பாலும் வந்து ஆ முத்துலிங்கம் சார் வந்து ஓரளவுக்கு எழுதியிருக்காரு. அவர் வந்து அவருக்குரிய அந்த லிமிட்டேஷனோட அந்த ரொமான்டிசைஸோட அவருடைய கதைகள் இருக்கும். அங்க இருக்கிறது ஒரு டெப்தா நமக்கு ஒரு அந்த ஆர்கானிக்கா அந்த மக்களோட வாழ்க்கை, அப்புறம் இவங்களுக்கு அந்த மக்களோட கனெக்ட் ஆகிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதை பத்தி எல்லாம் யாராவது எழுதியிருக்காங்களான்னா தெரியல. என்னுடைய வாசிப்புல சின்ன வாசிப்புல தெரியல. இப்ப நம்ம சோபா சக்தியை கூட எடுத்துக்கிறோம். சோபா சக்தி எவ்வளவு நாவல்கள் சிறுகதைகள்லாம் எழுதியிருக்காரு. ஆனா அவரு பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேல வாழ்றாரு. ஆனா அவருடைய வாழ்க்கையில அவருடைய படைப்புகளுக்குள்ள பிரான்ஸ்ல இருக்கிற கதை சிக்கல்களோ ரொம்ப கம்மியான படைப்புகள்ல தான் வந்திருக்கு. ஆனா அப்படி பாக்குறப்ப விஜய ராவணன் என்ன பண்றாருன்னா, முழுக்க வந்து அவருடைய கதாய் மாந்தர்களும் கதை நடக்கிற இடமும் வந்து பெரும்பாலான வெளிநாடுகள்ல நிகழ்றதா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெளிநாடுகள்ல நிகழ்த்திட்டு அந்த சூழலோட தன்னுடைய கதையை சொல்றாரு. சரி, இப்படி வெளிநாடுகள்ல நிகழ்றதுனால இந்த கதைகளை நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியலையா அப்படின்னா, இவர் எடுத்துக்கிற அந்த நாட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு யூனிவர்சல் தன்மையா இருக்கு, ஒரு உலக பிரச்சனையா. இப்ப உதாரணத்துக்கு ஒரு அகதியோட வாழ்க்கையை பேசுறது அப்படிங்கிறது அப்படின்னா அகதியோட பிரச்சனைங்கிறது ஒரு யூனிவர்சல் தன்மையா இருக்கு. அதை எந்த நிலத்துல வச்சு பேசினாலுமே அதுக்கு வந்து ஒரு பொதுத்தன்மை வருது இல்லைங்களா. அதை வந்து நம்ம இந்திய பரப்புக்குள்ள இருந்து பேசாம வேற ஒரு வெளிநாடுகள்ல வச்சு பேசுறாரு. இதுல அந்த முதல்ல தலைப்பு கதையில இருந்தே நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். தலைப்பு கதையில பார்த்தா அதுல மட்டும்தான் இந்த 6 கதைகள்ல ஒரு இந்திய கதாபாத்திரம் அப்படிங்கிறது இதுல மட்டும்தான் வருது. இந்த கதை சொல்லி வந்து ஒரு இந்தியரா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஒரு ஐரோப்பியர். இவங்க ரெண்டு பேரும் எங்க சந்திச்சுக்கிறாங்கன்னா இந்தோனேசியாவுல சந்திச்சுக்கிறாங்க. இவருடைய பெரும்பாலான கதைகள், இந்த 6 கதைகளை நான் வாட்ச வரைக்குமே பெரும்பாலான கதைகள் எப்படி இருக்குன்னா, கதைகள் அதனுடைய இயல்புலே, அதாவது 2 கதாபாத்திரங்கள் ஏதோ ஒரு சூழல்ல சந்திச்சுக்குது. அந்த 2 கதாபாத்திரங்களும் தங்களுக்குள்ள வந்து உரையாடிக்கிறாங்க. அந்த உரையாடல் மூலமா இன்னொரு ஒரு கதையோ அல்லது அவர்களுடைய மன பிரச்சனைகளோ வெளிப்படுது. இப்படிதான் அந்த கான்வர்சேஷன் மூலமா தான் கதையை வந்து எடுத்துட்டு போறாருன்னு வச்சுங்களேன். இது வந்து அவருடைய சிறுகதையோட ஒரு பேட்டர்னாவே இருக்கு. கதை வந்து அதனுடைய அப்படியே நம்ம ஒரு நரேஷனா ஒரு எழுத்தாளரா சொல்லாம 2 கதாபாத்திரங்களுடைய கான்வர்சேஷனுக்குள்ளதான் வந்து கதை நிகழ்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பாக்குறப்ப இந்த இரட்டை இயேசுங்கிற கதை வந்து கொரோனா வந்து ஆரம்பிச்ச காலகட்டம் இருக்கு இல்லைங்களா, அப்ப வந்து இந்தோனேசியாவில் நடக்குது. இந்த கதை சொல்லி என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய கம்பெனி விஷயமா அவன் வந்து இந்தோனேஷியா போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கு. அங்க வந்து அந்த ஐரோப்பியரும் வந்து அந்த கம்பெனி சார்ந்து வந்திருக்காரு. 2 பேரும் ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. போறப்ப அந்த அந்நியர்களை வந்து நம்ம எல்லாம் ரொம்ப இதுவா பார்த்த ஒரு காலகட்டம் இல்லைங்களா. அங்க இருக்கவங்க எல்லாரும் இவங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க. இவங்க வாங்கி ஒரு என்ன சாப்பிடலாங்கிறப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரைஸ் வாங்கிட்டு அப்புறம் 2 பேரும் வந்து ஒரு பீர் சாப்பிடலான்ட்டு பேசுறப்போ அவங்களுக்குள்ள அந்த பயம் இதெல்லாம் இருக்கிறது, அந்த இதெல்லாமே வந்து சொல்லப்படுது. அது வந்து தொடக்க காலங்கிறதுனால அதனுடைய சீரியஸ்னஸை அவங்க கொஞ்சம் உணராம தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்படி கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கப்ப இந்த இது வந்து யதார்த்தத்துக்குள்ள இருக்கு. இந்த வெள்ளைக்காரர் என்ன சொல்றாரு, ஐரோப்பியர் என்ன சொல்றாருன்னா, நான் எங்க ஊர்ல வந்து ஒரு பல காலத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டார், அந்த நம்ம பகுதியில நாட்டார்னு சொல்றோம், அங்க வந்து நான் ஒரு கதையா கேள்விப்பட்டிருக்கேன். இதே மாதிரியே வந்து ஒரு 19ஆம் நூற்றாண்டுல வந்து பிளாக் நோய் வந்தப்ப ஒருத்தர் ஒரு இது வந்து பெட்டி, இந்த சவப்பெட்டி செய்யறாரு இல்லைங்களா, அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 6, ஒரு மாதத்துக்கு ஒரு 6 பெட்டி 7 பெட்டி தான் செய்யற மாதிரி இருக்கு. அவருடைய குடும்பம் பாத்தீங்கன்னா அந்த வருமானம் போலாததா இருக்கு. அவரு வந்து என்ன பண்றாரு, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு, கடவுளே நான் இப்படியே இருந்தா என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாத்துறது, ஏதாவது நீங்க பண்ணுங்க அப்படின்லாம் வேண்டிக்கிறாரு. அப்புறம் என்னன்னா, பிளேக் நோயினால மக்கள் கொத்து கொத்தா சாகிறப்போ இவர் ஏகப்பட்ட பெட்டிகளை செய்யறாருன்னு வச்சுங்களேன். செஞ்சு செஞ்சு அனுப்பிட்டே இருக்காரு. இவருக்கு போதுமான வருமானம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, கடவுள் வந்து நாம வேண்டுனதுனாலதான் இப்படி ஒரு பெரிய கொள்ளை நோயே கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு அந்த கில்ட்டினஸ் வந்துடுது. அதனால இவர் என்ன பண்றாரு, நாம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி இந்த நோய் வந்து இப்படியே தான் வந்துகிட்டு இருக்கும், அதனால நாம என்ன பண்ணலாம், போதும் இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. முடிவுக்கு வந்துட்டு ஆனா ஒண்ணு மட்டும் என்ன பண்றாரு, யாருக்கும் தெரியாம ஒரு பெரிய இவருக்கு மட்டும் எப்படி நமக்கு ஒரு சவப்பெட்டி செஞ்சுக்கலாம் நாமளே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நல்ல ஒரு உட்டெல்லாம் எடுத்து அதை வந்து நல்லா அவர் பார்த்து பார்த்து சவப்பெட்டி செஞ்சுட்டு இருக்காரு. வெளியில வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, பெட்டி கொடு அப்படின்னா நான் செய்யவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் 19ஆம் நூற்றாண்டுங்கிறப்ப அரசர் காலம்ல, அதனால அரசர் வந்து அரசருடைய கட்டளையை மீறுறதுங்கிறது ஒரு பெரிய ராஜ துரோகம் இல்லைங்களா. அரசர் அதனால வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி நீ செஞ்சு கொடுன்னா அரசருக்கே வந்து இனிமே என்னால செய்யவே முடியாதுங்கிறாரு. உடனே அதனால அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து இவருக்கு மரண தண்டனை அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவரை எப்படி கூட்டிட்டு போறாங்கன்னா, இவர் செஞ்ச சவப்பெட்டி இருக்கு இல்லைங்களா, அதை இவருடைய முதுகுல கட்டி விட்டு கிட்டத்தட்ட இயேசுவை எப்படி சிலுவையில அரைஞ்சு கூட்டிட்டு போனாங்களோ அது மாதிரியே மக்கள் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, வந்து கேட்கறோம் சவப்பெட்டி செஞ்சு தர மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு கூட்டிட்டு போறாங்க. இப்போ வழி நெடுக பார்த்தோம்னா நிறைய மக்கள்லாம் வந்து எல்லாம் புதைக்கப்பட்டிருக்காங்க, பெட்டி கிடைக்காம அப்படியே அவங்கள எல்லாம் புதைச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டே போறாரு. கடைசியா அரசர் என்ன பண்றாரு தண்டனை அப்படின்னா, இயேசு அரைஞ்ச சிலுவை இருக்கு இல்லைங்களா, அந்த சிலுவையிலேயே அந்தாண்ட பக்கம் அவனை வந்து இது பண்ணு அப்படின்னு. இவருக்கு கொடுக்குற தண்டனை என்னன்னா, உனக்கு வந்து சவப்பெட்டியில உனக்கு நல்ல அடக்கமே கிடையாது, உன்னுடைய மரணமும் உன்னுடைய இதுவும் வந்து ரொம்ப கொடூரமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இயேசுவை அரைஞ்ச அதே இதுல ஆப்போசிட் பக்கம் வந்து அரைஞ்சிடறாங்கன்னு வச்சு. அப்புறம் ரெண்டு பேர் அந்த சிலுவை, ஒரு சிலுவை ரெண்டு பேர் வந்து தாங்குறப்போ அதனால வெயிட் தாங்க முடியாது இல்லைங்களா, அதனால ரொம்ப ஆடுது, எந்த நேரமும் விழுந்துடலாம் அப்படிங்கிறப்போ மக்கள்லாம் வந்து ஐயோ சிலுவை விழுந்துருமேன்னு சொல்லிட்டு உக்காந்து ஜெபமெல்லாம் பண்றாங்க. அப்ப என்ன பண்றாரு கடவுள், உடனே தேவன் வந்து அங்க உயிர் தெழுந்து அங்கிருந்து வந்துடுறாரு. வந்துட்டு நோயெல்லாம் வந்து தீர்த்தர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த அது இந்த கதை முடிஞ்சிருது இல்லைங்களா. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன்லாம் வரும். அப்ப அந்த நோயை வந்து கொடுத்தது கடவுளா இருந்தா அப்ப கடவுளுக்கும் தண்டனை கொடுத்து தானே ஆகணும். அதை எப்படி அவனை மட்டும் வந்து தண்டிச்சு அவனை மட்டும் மக்கள் வந்து தண்டிக்கலாம், ஆனா கடவுளை வந்து ஏன்னா இது பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்லாம் வந்து முடிச்சு போய் நைட்டு படுத்துருவான்னு வச்சுங்களேன். படுத்ததுக்கு அப்புறம் இவனுக்கு கனவு வரும். அந்த கனவுல பார்த்தீங்கன்னா வந்து தேவன் வந்து ரொம்ப அப்படியே காயத்தோட வந்து இது பண்ணி அவன் வந்து ரசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கப்ப கதவு தட்டுவாங்கன்னு வச்சுங்களேன். தட்டி பார்த்தா நான் இல்லை, நான் எங்க ஐரோப்பாவுக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா யாரும் இல்லாம செத்து போறதுக்கு சொந்த ஊர்ல எல்லாரும் தெரிஞ்ச இடத்துல ஒரு செத்து போறது ரொம்ப நல்லதானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த கதை முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. அதான் இந்த கதைக்குள்ள என்ன இது பண்றாரு அப்படின்னா, அந்த நாட்டார் கதையா ஒரு விஷயத்த கொண்டு வர்றாருல்ல சார், அது வந்து இந்த கதையை வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு தளத்துக்கு கொண்டுட்டு போகுது, நிறைய கேள்விகளை எழுப்புது அப்படிங்கிற மாதிரி இந்த கதை ஒரு படிச்சப்போ ஒரு நல்ல ஒரு ரீடபிலிட்டியாகவும் இதை நான் உங்களுக்கு எளிமையா இதே மாதிரி சொல்லிட்டேன். ஆனா இவர் அப்படி ஒரு நேர்கோட்டு தன்மையோட எழுதலைன்னு வச்சுங்களேன், வேற மாதிரியான ஒரு இதோட தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதை அப்படின்னு. இதே மாதிரி தான் சார், இப்படி நான் முழுக்கவும் எல்லா கதைகளையும் சொன்னோம்னா இதா இருக்காது. அதனால அந்த கதையினுடைய இதை மட்டும் ஒரு அவுட்லைனா அப்படியே சொல்லிட்டு அதனுடைய முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இதுல ஆரணர் உற்றன கண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளினுடைய கடைசி அந்த 3 வரி இருக்கு இல்லைங்க சார், அதை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா ஒரு பெரும் துயரத்தை உடைய கண்களை உடையவன் அப்படிங்கிற மாதிரி வந்து அது 1130 அதுல பாத்தீங்கன்னா 1179வது குறளுங்களா அந்த குறள் அதுல இருந்து இருக்கு. அது தலைப்பே பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குல்ல சார், ஆரணர் உற்றன கண்கள் அப்படின்னு. அது இந்த கதையுமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு போர் சூழல்ல இது எங்க நிகழுது அப்படின்னா வந்து ஆமா, ஜெர்மன்ல நிகழுது. ஜெர்மன்ல ஒரு அந்த நகரத்துல ஒரு பெண் வந்து புத்தாண்டு தினத்துல வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அவ அந்த அந்த பெண் வந்து ஒருத்தன் தனியா உட்காந்துட்டு ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கிறான். எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு நியூ இயர் செலிப்ரேஷனோட இருக்கப்போ ஒருத்தன் மட்டும் தனியா புக்கு படிச்சுட்டு இருக்காங்கிறது அவளை ஏதோ ஒரு விதத்துல ஒரு சீண்டுது அல்லது தூண்டுது. அவன்கிட்ட போய் பேசணும்னு நினைக்கிறா. அவன் பார்த்தா ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கான். என்ன அப்படின்னு கேட்டா, நான் வந்து ஒரு கதை படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. இதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த நாட்டார் கதை எப்படி இந்த கதைக்கு அந்த சிறுகதைக்கு வந்து வேற ஒரு தளத்தை கொடுக்குற மாதிரி இதுல ஒரு அதே மாதிரி சொல்லுவான். அது பின்னாடி தான் அந்த கதை என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பரவாயில்ல, நான் முதல்லயே ரிலீவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவன் என்ன சொல்லலாம், என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு கதை புக் படிச்சிருக்கேன், அந்த கதையில என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல ஒரு பெரிய ஒரு ஏணி வந்து இருக்கு, அந்த ஏணி மேல ஒரு சிறுவன் ஏறுறான், ஏறி வானவில்லோட வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த வண்ணத்தை எல்லாம் அப்படி போய் தொடறான், தொட்டு ஒட்டுமொத்தமான அந்த வண்ணமும் வந்து அந்த சிறுவனுடைய உடல் முழுக்க வந்துடுது. கீழே அப்புறம் வந்து விழுந்துடுறான். வண்ணமற்ற ஒரு ஒரு வானவில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உடனே இவ்வளவுதான் ஓவியர் ஆச்சே, அவ கேக்குறா வண்ணமற்ற வானவில் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்துதான் அவங்களுக்குள்ள இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவன் சொல்லுவான், எனக்கு வந்து வண்ணம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு. ஏன் தெரியாது அப்படின்னா, எனக்கு வந்து எல்லா பொருளுமே பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் தெரியும், கருப்பு வெள்ளையில தான் தெரியும் அப்படின்ற மாதிரி. ஏன் கருப்பு வெள்ளையில தெரியுது அப்படிங்கிற மாதிரி போறப்பதான் இவன் யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜா தான் சார் போகும். நான் டைரக்டாவே உங்களுக்கு கதையா சொல்றப்ப அதுல சொல்றேன். இவன் பாத்தீங்கன்னா ஒரு இதுல இருந்து ஈரான்ல இருந்து வந்த ஒரு அகதி. இவன் வந்து ஒரு குர்திஸ் இனத்துல இருந்து வந்த ஒருத்தன். இவனுடைய தந்தை தாய் எல்லாம் வந்து இறந்துடுறாங்க. இவன் வந்து ஒரு அகதியா வந்து இங்க ஜெர்மன்ல வந்து ஒரு நூலகத்துல வந்து ஒரு நூலகரா பணி செஞ்சுட்டு இருப்பான். சரி, உனக்கு ஏன் கண்ணெல்லாம் போச்சு அப்படிங்கிறப்பதான் எங்க அப்பா வந்து ஒரு ரொம்ப நல்லா படிக்கக்கூடியவரா இருந்துட்டு அவங்களுடைய குடும்ப கதை போகும்னு வச்சுங்களேன். அந்த குடும்ப கதையில பார்த்தா சதாம் ஹுசேனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிற போரு, அந்த போர்ல வந்து குண்டெல்லாம் பட்டு இவருடைய அப்பா அவனுடைய கண் எதிரிலேயே இறந்து போயிடுவாரு. இவன் வந்து அந்த குண்டுனால தெறிக்கு கீழே விழுந்து இவனுடைய மண்டையில அடிபட்டு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனுக்கெல்லாம் போய் பின்னாடி வந்து இவன் காப்பாற்றப்பட்டு கடைசியா இவனுக்கு என்னன்னா வண்ணங்களை ஐடென்டிஃபை பண்ற அந்த இதை வந்து இழந்துருவான்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவனுக்கு எல்லா பொருளுமே வந்து கருப்பு வெள்ளையில தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால அதனாலதான் அவன் வந்து அந்த கதையில கூட பார்த்தோம்னா ஒரு வண்ணமே இல்லாம தன்னுடைய வண்ணங்களை முழுக்க வந்து உடல்ல பூசிக்கிட்டு வெறும் இதுவா இருக்கிற ஒரு இதுவா ஒரு நிறமற்ற ஒரு வானவில் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான இதுவா இருக்கு. இது நம்ம சொல்றப்ப நான் எந்த அளவுக்கு அந்த எமோஷனை கடத்தினேன் அப்படின்னு தெரியல சார். ஆனா இதை வாசிக்கிறப்போ இந்த கதைகள் பெரும்பாலும் 6 கதைகளுமே ரீடபிலிட்டியானதான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்னதான் எடுத்து சொன்னாலும் அந்த கதை இவ்வளவுதானா, இதை போய் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா விஜயராவணன் வந்து அவருடைய மொழியின் மூலமா அந்த கதையை சொல்ற அந்த ஸ்டோரி டெல்லிங் இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமா அதை வந்து நம்ம வாசகர்களுக்கு வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு உணர்வை வந்து நல்லாவே கடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இதே மாதிரிதான் இன்னொரு கதை கூட இருக்கு. அடுத்த கதையும் கூட அகாலம் அப்படின்ற ஒரு கதை. இதனுடைய ஒரு தொடர்ச்சி மாதிரியே கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசு வந்து மக்களை எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற பழைய புகைப்படங்கள்லாம் இருக்குல்ல, எல்லா புகைப்படங்களையும் கொண்டு வந்து இது பண்ண டிஸ்போஸ் பண்ணிருங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா, அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்ககிட்ட இருக்கிற புத்தகங்களை எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு என்னன்னா, அரசு வந்து ஒரு வரலாற்றை அழிக்கணும்னு நினைக்குது. அந்த அந்த மக்களுடைய நினைவுக்குள்ள இருந்து அவங்க யாரு, என்ன பின்னணி அப்படிங்கிறத ஒரு வரலாற்றை அழிக்கணும்னு நினைக்குது. அதுக்காக அரசு வந்து புதிய புதிய சட்டங்கள்லாம் போடுது. இந்த கதை சொல்லியிருக்கான் இல்லைங்களா, இவன் பாத்தீங்கன்னா அந்த சட்டங்களுக்கெல்லாம் வந்து அவன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறது இல்லை. அங்க பெரிய போராட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. இவன் இருக்கிற அந்த அடுக்குமாடி குடியிருப்புலயே கூட ஒரு பேராசிரியர் வந்து அதுக்கு எதிராக வந்து போராட்டம்லாம் பண்ணி அவர் கைதியெல்லாம் செய்யப்படுவாரு. அப்பெல்லாம் கூட அவன் டிஸ்டர்ப் ஆக மாட்டான். அவன்கிட்ட இருக்கிற புகைப்படங்களை எல்லாம் எடுத்து, அவன்கிட்ட ரொம்ப கம்மியான புகைப்படங்கள் தான் இருக்கும், அதையெல்லாம் எடுத்து அரசு சொன்ன மாதிரியே கொடுத்துருவான். அவன்கிட்ட இருக்கிற புத்தகங்களை எல்லாம் கூட எடுத்துட்டு எரிக்கிறதுக்கெல்லாம் போவான்னு வச்சுங்களேன். அப்ப பார்த்தா எரிக்க போறப்போ ஒரு புறானுடைய சிறகு வந்து அதுக்குள்ள வச்சிருப்பான். அது வந்து கீழே விழுகும். அதை பார்த்தோன்னே அவனுக்கு அது எரிக்க தோணாதுன்னு வச்சுங்களேன். அது ஒன்று ரொம்ப அவனை ரொம்ப அந்த சிறகு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அவனுடைய குழந்தை, அவனுடைய பாலியத்தை எல்லாம் நினைவுபடுத்துற மாதிரியானதா இருக்கும். அப்புறம் அவனுடைய குடியிருப்புல பார்த்தீங்கன்னா ஒரு புறா வந்து அடிபட்டு கிடக்கும். அதை இவன் எடுத்துட்டு போய் ஒரு டப்பாக்குள்ள போட்டு வச்சு அதை எப்படியா காப்பாத்தலாம்னு நினைச்சிட்டு அதை வச்சுட்டு வெளியில இதையெல்லாம் எரிக்கிறதுக்காக போன அந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா ஒரு பூனை வந்து அதை ரொம்ப பராண்டி அந்த ஃபுல்லா அவன் முழுக்க வந்து அவனுடைய வீட்டை திறப்பான், எல்லாம் வந்து புறானுடைய அந்த இறகுகளா அப்படியே பறந்துட்டு இருக்கும். அது இறந்து போய் கிடக்கும். இந்த மாதிரி அது என்னன்னா அது ஒரு வகையான ஒரு குறியீடான்னு மாத்துறாருன்னு வச்சுங்களேன். ஒரு சாதாரண ஒரு அடிபட்ட புறா அப்படிங்கிறது வந்து மனிதர்களாகவும், அந்த பூனை அப்படிங்கிறது வந்து ஒரு அரசுங்கிற மாதிரியும் அப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் அவர் சொல்லல, அப்படியான ஒரு வாசிப்பை வந்து நமக்கு வாசகர்களுக்கு விட்டுட்டு போற மாதிரியானதா இருக்கு. இந்த மாதிரி அதனுடைய இதுவும் ஒரு வகையான ஒரு ஒரு அகதி வாழ்க்கையில அல்லது ஒரு அரசாங்கம் நினைச்சா என்னென்ன மாதிரியான இதையெல்லாம் தன்னுடைய இதுக்கெல்லாம் குடிமக்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். அந்த இதுல ஆளும் அரசு தொடர்ந்து மக்களை அடிமையாக்கும் என்ற எண்ணத்தில் இவ்வாறான செயல்களை செய்து கொண்டிருப்பதை வந்து அந்த கதையில நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க சார். ரொம்ப அது ஒரு எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு அதுக்கு சப்போர்ட்டிங்கா நாட்டார் மரபுல இருந்து அல்லது வேற ஒரு ஒரு படிமமா கொண்டுட்டு போய் அந்த இன்னொன்னு தங்கமீன்னு ஒரு கதை கூட இருக்கும். அந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளிஷேவான கதை தான். ரெண்டு நாடு இருக்கும். ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு போராளியும் இன்னொரு நாட்டினுடைய இராணுவ வீரனும் வந்து ஒரு பேசிக்கிற ஒரு இதுவாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். அதுல வந்து என்ன பண்றாருன்னா ஒரு தங்க மீன் அப்படிங்கிற ஒரு ஒரு படிமத்தை கொண்டு வர்றாரு. அந்த தங்க மீன் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு மாதிரி ஒரு மெட்டஃபரா வந்துட்டு அந்த தங்க மீன் வந்து குட்டி போடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இது கொண்டு அதெல்லாம் என்னன்னா அவங்களுடைய பாலியத்தை வந்து நினைவுபடுத்துற மாதிரியும் அவனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த இப்ப இருக்கிற அந்த ஒரு ரொம்ப ஒரு இறுக்கமான வாழ்க்கையில இருந்து அவங்க ஒரு நெகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்த அந்த ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு பண்ற மாதிரியுமான இதுல ஒரு மாய யதார்த்த தன்மையோட அந்த கதையை கொண்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிதான் அவருடைய 6 கதைகள்லையுமே இது வந்து ஒவ்வொன்றிலையுமே இதா இருக்கு. இந்த 6 கதையில ஒரு கதை மட்டும் என்னன்னா சயின்ஸ் ஃபிக்ஷனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதை மட்டும் அரு இதெல்லாம் வந்திருக்கு. அந்த கதை எப்படின்னா மனிதனுக்கும் ரோபோவுக்கும் இருக்கிற ஒரு உணர்வுள்ள ரோபோக்கள். அதாவது எப்பன்னா இவன் இருக்கிறது வந்து 7ஆம் தலைமுறை ஆளு மனிதன், 8ஆம் தலைமுறையில இருந்து ஒரு ரோபோ வந்து இருக்கும். இந்த 8ஆம் தலைமுறையில இருந்து வந்த ரோபோவுக்கும் இவனுக்குமான கான்வர்சேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியானதா போகும்னு வச்சுங்களேன். அந்த ரோபோனுடைய அதை பார்த்தா கூட அதை நான் படிச்சிடறேனே. என்ரூல் கதை வந்து இயந்திர மனிதனால் உருவாகி இருக்கும் உலகம் பற்றியான கதை. 50 வயதான ஆபிரகாம் என்ற இயந்திரத்துறையில் வேலை பார்ப்பவன் 7ஆம் தலைமுறையை கடந்த நிலையில் இருக்கும் இயந்திர ரோபோக்களினுடைய பரிமாண வளர்ச்சி கண்டறிந்த நிலையில் 8ஆம் தலைமுறை சார்ந்த சாரா என்ற இயந்திர ரோபோவை வாங்கி அதனோடு வாழ்கிறார். அவை கேட்ட கேள்வியின் ஊடாக இந்த கதை நகர்த்தி கொண்டு செல்கிறார். ரோபோவை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வதும் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வோம் என்று கூறுவதாக கேட்கிறது. ஏன்ரூல் என்பது சூரியன் அல்லது ஒளி என்று பொருள்படும். அதற்கு ஏற்பவே இக்கதையினுடைய வெளியை வந்து கட்டமைத்திருக்கிறார் அப்படின்னு. இது வந்து என்னன்னா சார், நம்ம கதையா சொல்றப்ப ஒண்ணுமே இல்லாத மாதிரியும், ஆனா அதை படிக்கிறப்ப அந்த கதை வந்து வேற மாதிரியான ஒரு ஒரு பிளஷரையும் வேற மாதிரியான ஒரு பார்வையும் நமக்கு தர மாதிரியானதா இருக்கு சார்.
இந்த மாதிரி தான் சார் ஒரு 6 கதைகளுக்குள்ளயுமே அது எப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு புதிய நிலத்துக்குள்ள வேற ஒரு சின்ன ஒரு விஷயம், வேற ஒரு நாட்டார் மரபையோ அல்லது அதுக்கு சார்ந்த சின்ன ஒரு கதையையோ நிகழ்த்தி இந்த 2 கதைக்குமான ஒரு விஷயத்தை வந்து இன்டகிரேட் பண்ற மாதிரியான ஒரு கொண்டு வராரு இல்லைங்களா, அது வந்து இந்த கதைகளுக்குள்ள நிகழ்ந்திருக்கிற மாதிரி தெரியுது சார். கொஞ்சம் வாசிக்கிறப்ப நமக்கு என்னன்னா இது வரைக்கும் நம்ம படிச்ச கதைகள்ல இருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் வித்தியாசப்படுற மாதிரியான வேற ஒரு ஃபிளேவர் நமக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது என்னன்னா எனக்கு ஏன் ஒருனா இது சொல்ல முடியிற கதைகளா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது முழுக்க முழுக்க படிக்கிறதன் மூலமா வந்து உணர்ற கதையா தான் இருக்கிறதுனால என்னால இந்த அளவுக்கு தான் சொல்ல முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நல்லா இருக்கு, ஒரு படிக்கிறதுக்கு ரொம்ப ரீடபிலிட்டியா இருக்கு. அவருடைய மொழி வந்து ரொம்ப சிடுக்கு இல்லாம நல்லா ஒரு வாசிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு மொழியா இருக்கு. அப்புறம் அந்த அதே மாதிரி வெளிநாட்டுல வந்து நம்ம இந்த கதைகளை நிகழ்த்துறோங்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேவையில்லாம அந்த வெளிநாட்டினுடைய சூழல்களையும் அந்த புறச்சூழல்களையெல்லாம் வந்து ரொம்ப வர்ணிச்சுக்கிட்டு அதை சொல்லணும், அதை டாக்குமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த நிலப்பரப்பை எல்லாம் ரொம்ப தேவையில்லாம எழுதிட்டு இருப்பாங்கல்ல, அப்படியெல்லாம் நிகழாம இவரு அந்த முதல்ல என்னன்னா 2 கதாபாத்திரங்கள் எந்தெந்த பின்னணியில இருந்து வருது, அதுக்கு ஒரு சூழலை உருவாக்குறாரு. அந்த சூழல் உருவாகி 2 கதாபாத்திரமும் ஒரு இடத்துல உக்காருது, அல்லது ஏதோ ஒரு இடத்துல ஒரு உரையாடலுக்கான ஒரு சூழல் உருவாகுது. அந்த உரையாடல்ல 2 பேரும் ஏதோ ஒரு விஷயத்த பேசி கடைசியா பார்த்தா அந்த விஷயம் சம்பந்தமா இருக்கிற ஒரு நாட்டார் கதை அல்லது ஏதாவது ஒரு அந்த மாதிரியான ஒரு கதையை பேசி இந்த சமகால கதையோட வந்து அதை லிங்க் பண்ற மாதிரி முடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இந்த 6 கதைகளுக்குள்ளேயும் ஒரு ஒரு பேட்டர்னா இருக்கு. அவருடைய அந்த பச்சையாமைங்கிற கதையில கூட அந்த பச்சையாமை அப்படிங்கிறது ஒரு மீன் பிடிக்கிற ஒரு இது, அவங்களுடைய குலதெய்வம் மாதிரி அந்த பச்சையாமையை வந்து நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப என்னன்னா ஒரு தொழில் வரப்ப இன்னொரு தொழில் வந்து அப்படியே இதாகுது இல்லை சார். இப்ப மீன் பிடித்தல் அப்படிங்கிறது இவங்க போய் கையால தூண்டில் போட்டு அந்த படகு மூலமா இருக்கு. திடீர்னு வந்து அதுக்கு ஒரு பெரிய ராட்சச மெஷின்கள்லாம் வந்து அது போய் அப்படியே அள்ளிட்டு வருது. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு, இவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் போகுது இல்லை, அந்த வாழ்வாதாரம் போனவங்களுடைய பிரச்சனை அதையெல்லாம் சொல்லி அதை வந்து ஒரு பச்சையாமைங்கிற வந்து அவங்க நம்புற ஒரு நம்பிக்கையின் வழியா அதை சொல்ற மாதிரியான ஒரு நாவல் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டது.